அட்டகாசமான சுவையில் ஒரு சாம்பார் சாதம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக, ஹெல்த்தியாக, சிம்பிளான மெத்தடில் சாம்பார் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். குக்கரில் ஒரு கப் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் இந்த டம்ளரில் அளந்துருக்கேங்க. நீங்கள் எந்த கப்பில் மெஷர்மெண்ட் அரிசி எடுத்துருக்கீங்களோ அதுலேயே பருப்பை எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாலரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம அரிசி பருப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்கு நாலரை கப் அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும். சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு இதை ஊற வச்சிடலாம். நல்லா ஊறினா தான் அரிசி பருப்பும் நம்மளுக்கு நல்லா பூ மாதிரி வெந்து வந்திருக்கும். இப்போ முப்பது நிமிஷம் கழித்து ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடுங்க. ஒரு அஞ்சு விசில் வரட்டும். இப்போ அடிகனமான பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துறாதீங்க, கசப்பு தன்மை வந்துடும். அடுத்ததாக நாலு வரமிளகாவை இது போல் கிள்ளி சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பதினஞ்சு முந்திரி சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது கலந்து விட்டுக்கோங்க. முந்திரியை கருக விடாமல் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சாம்பார் சாதத்துக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தாங்க டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா மிதமான தீயில வச்சுட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம தேவையான காய்கறிலாம் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு கேரட் இது போல் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பத்து பீன்ஸை இது போல் நீட்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு தக்காளி இது போல் பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது நல்லா மிதமான தீயில வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. நான் கத்திரிக்காய் சேர்க்க போகிறேன். கத்திரிக்காய் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டிங்கன்னா சீக்கிரமாக குழஞ்சி வந்துடும். அதனால் முதல்ல ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த காயை வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பார் சாதத்துக்கு பெருங்காயத்தூள் நிறைய சேர்த்திங்கன்னா தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக கத்திரிக்காய் சேர்த்துருக்கேங்க. நான் மூணு கத்திரிக்காவை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா கத்திரிக்காயை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இது ஒரு நிமிஷம் போல் கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் அரை லிட்டர்லேருந்து முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சாம்பார் சாதத்துக்கு நிறைய தண்ணி தேவைப்படும். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இது லேசாக கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை மூடி வச்சு நம்ம வேக வைக்க போகிறோங்க. காய்கறி நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம பருப்பும் அரிசியும் வெந்திருக்கு இல்லையா, இதை நம்ம கொஞ்சம் மத்து இல்லை மேஷர் வச்சு இது போல் அழுத்தி விட்டுக்கலாம். அரிசியும் பருப்பும் நல்லா பூ போல் வெந்து வந்திருக்கு. இது போல் நம்ம மசிச்சு விடுறதால சாப்பிடும் போது சாம்பார் சாதம் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ ரெண்டு கப் அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கலந்து விடுங்க. தண்ணி சேர்த்துட்டு கலக்கும் போது உங்களுக்கு ரொம்பவே சாஃப்டாக இந்த கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இப்போ தனியாக இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. காய்கறியெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்துட வேண்டாம். சேர்த்துட்டு இது கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு இது மிதமான தீயில கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ மூணு நிமிஷம் நல்லா கொதி வந்துடுச்சு. அடுத்ததாக சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்திங்கன்னா தாங்க டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இது நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் போல் கொதி வந்துடுச்சு. இப்போ இது லேசாக இது கலந்து விட்டுட்டு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா அரிசி பருப்பு, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விடும் போது தண்ணியோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சுடு தண்ணி ஒரு கப்போ இல்லை ரெண்டு கப்போ நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் எனக்கு இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் சுடு தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுருக்கேங்க. இந்த ஸ்டேஜில் உப்போட அளவு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னா கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. பொடியான இருக்குன்னா கொத்தமல்லி தூவிட்டு கலந்து விட்டு இறக்குனிங்கன்னா அவ்வளோ ருசியான ஒரு சாம்பார் சாதம் ரெடிங்க. ரொம்பவே சிம்பிளான மெத்தட். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக உங்களுக்கு கார பூந்தி தாங்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.